ரிஷினா மகான். அப்ப நதிகளுக்கும் மூலம் பார்க்க கூடாதுங்கிறாங்க, ரிஷிகளுக்கும் மூலம் பார்க்க கூடாதுங்கிறாங்க. ரிஷிகளுக்கும் மூலம் பாருன்னு சொன்ன ஒரே தலைவர் நபிகள் நாயகம். இந்தாப்பா நான் ஒரு ரிஷி மகான் வந்திருக்கேன்ல, வாழ்க்கை பாரு, நான் போ பிறந்தது போ, ரிவர்ஸ்ல போய் பாரு என் வாழ்க்கைய அப்படின்னு சொல்லி நதி மூலம் ரிஷி மூலம் பாருன்னு சொன்ன ஒரே தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். அப்ப இதுல ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரூஃப் நபிகள் ஆஹா கண்டிப்பா அல்லாஹ்வுடைய தூதர். எப்படி சொல்ல முடியும், இப்படி தைரியமா சொல்லி ஆர்குமெண்ட் பண்ண முடியுமா? அப்படி இருந்தா அதை வச்சு பொய்ன்னு இருப்பாங்களே. அப்ப அந்த மக்கள் தான் ஏத்தாங்க, அந்த மக்கள் தான் அவர்கள் வந்து நினைஞ்சாங்க அல்லாஹ்வுடைய தூதராக ஏற்றுக்கொண்ட காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இதை ஃபர்ஸ்ட் நம்ம வழங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம். அடுத்தது அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொன்னாங்க. இந்த அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லும் பொழுது நமக்கு ஒரு சந்தேகம் வரும். என்ன வரும்? எந்த ஒரு கொள்கையை ஒரு கோட்பாட்டை அடிப்படையாக வைத்து ஒருத்தர் ஒரு இயக்கம் கட்டுறாருன்னு சொன்னா, ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாரு, ஒரு சங்கத்தை ஆரம்பிக்கிறாரு, ஒரு அமைப்பை உண்டாக்குறாரு, ஏதோ ஒரு மதத்தை நிறுவுறாரு அப்படின்னு சொன்னா அதுக்கு பல நோக்கங்கள் கண்டிப்பா இருக்கும். கண்டிப்பா நோக்கம் இருக்கும். என்ன நோக்கம்? இந்த மக்களை எப்படியாச்சும் ஏமாத்தி இதன் மூலமாக பலவிதமான லாபங்களை அடைவது, இதான இருக்க முடியும். அதாவது நபிகள் நாயக இறை தூதரா இல்லைன்னு வச்சுக்கிறோமே, அப்ப என்னத்தை செஞ்சிருப்பாரு? இறை தூதரா இல்லைன்னா உழவு பண்ணதுக்கு நம்ம நோக்கம் இருக்கணும். இறை தூதர் இல்லைன்னு வச்சு பார்த்தோம்னு சொன்னா அவர் இந்த 23 வருஷம் செஞ்ச அந்த வேலைகளுக்கெல்லாம் ஒரு உள்நோக்கம் ஏதாவது இருக்கணும். என்ன நோக்கமா இருக்க முடியும்? காசு சம்பாதிக்கிற நோக்கத்தை சொல்லலாம் ஒண்ணு, அல்லது புகழ், நாலு பேருக்கு தெரியணுங்கிறதுக்காக வேண்டி புகழ் அடைகிறது, அதுக்காக வேண்டி இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டினோம்னா நம்ம நாலு பேர் புகழ்ந்து பாராட்டுவாங்கல்ல, அதுக்காக வேண்டி புகழ், மரியாதை, ஒரு அந்தஸ்து, அது மாதிரி இருக்கலாம். அல்லது ஆட்சி அதிகாரம், அதன் மூலமாக அது மாதிரி பண்றதுங்கிற நோக்கங்கள் ஏதாவது இருக்கலாம். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அவங்களுடைய அந்த பிரச்சாரத்தை பூரா அப்படி தொகுத்து அப்படி கண்ணு முன்னாடி கொண்டு வந்தோம்னு சொன்னா இதுல எந்த நோக்கமாச்சும் அவங்களுக்கு இருந்திருக்குமா? ஏதாச்சும் ஒரு நோக்கத்துக்காக வேண்டி இப்படி பண்ணிருப்பாங்களான்னு சொல்லி நீங்க வரிக்கு வரி அவங்கள வந்து அப்படி 23 வருஷ வாழ்க்கையும் உரசி பார்த்தாலும் எல்லா நோக்கமும் அடிபட்டு போயிருக்கு. எந்த நோக்கமும் அவங்களுடைய பிரச்சாரத்துக்கு கற்பிக்கவே முடியாது. ஒரு நோக்கம் சொல்ல முடியாது. ஏன் இப்படி இறை தூதர்னு சொல்லியிருந்தா நோக்கம் பொய் சொல்லி சொல்லிட்டாரா, ஏதாவது எதிர்பார்த்திருப்பாரா என்று நம்ம பார்க்கவே முடியாது. இன்னும் சொல்ல போனா இந்த அரசியல், இந்த ஆட்சி அதிகார தலைமையை விட ஆன்மீக தலைமை இருக்கு பாருங்க, அதுதான் பவர்ஃபுல்லானது. உலகம் பூரா நீங்க பார்க்கலாம். ஒரு ஜனாதிபதியா இருக்கலாம், ஒரு பெரிய ஒரு வல்லரசு நாட்டினுடைய அதிபராக கூட இருக்கலாம். அவர் ஒரு மதத்தை சேர்ந்தவராக இருந்தார்னா அந்த மதத்தினுடைய குருவுக்கு முன்னாடி போய் அவர் வந்து கைகட்டி நிற்பார்.
எந்த மதத்துக்காரரா இருந்தாலும் சரி, அவர் ஒரு மதத்தை சேர்ந்தவராக இருந்தால் அந்த மதத்துக்கு ஒரு தலைவர் இருந்தாருன்னு சொன்னா அந்த தலைவருக்கு முன்னாடி அவர் கைகட்டி நிற்பாரு. இப்ப ஆன்மீக தலைமைங்கிற அதிகாரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. அவருக்கு எல்லாருமே வந்துருவாங்க. அவருக்கு அவர் அந்த பதவி இதுக்கெல்லாம் மேல இவர் தான் நிற்பார். இதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப அந்த ஆன்மீக தலைமைன்னு சொல்லி அப்படியான தனக்குன்னு ஒரு கூட்டம், காலில் உள்ள கூட்டம், தன்னை மதிக்கிறதுக்கு ஒரு கூட்டம், தன்னை வந்து வழிபாடுறதுக்கு ஒரு கூட்டம், தன்னை கடவுளாக்குறதுக்கு ஒரு கூட்டம், தனக்கு செலவைக்கிறதுக்கு ஒரு கூட்டம் என்பதற்காக வேண்டி வந்து அவர் வந்து பாடுபட்டிருப்பாரா நினைக்கலாம்ல. இந்த ஆன்மீக கருத்தை சொல்லும் பொழுது அதுதானே ஃபர்ஸ்ட் நம்ம எதிர்பார்ப்போம். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வாழ்க்கையை அப்படியே உரசி பார்த்தோம்னு சொன்னா அவர் வந்து அப்படியெல்லாம் நினைக்க முடியாது. அந்த மாதிரி எல்லாம் நினைக்கிறதுக்கு எல் முனை இருக்கு பாருங்க, அதுல லட்சத்துல ஒரு பங்கு கூட அதுக்கு சாத்தியமே கிடையாது. எப்படி சொல்றோம்? முதல்ல எடுத்துக்கிறோம் பொருளாதாரம். அவர் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொன்னதுக்காக வேண்டி இப்படி சொல்லி ஒரு கூட்டத்தை சேர்த்து காசு பணத்தை சம்பாரிச்சு நல்லா ஜாலியா வாழ்வதற்கு பிளான் பண்ணாரு என்று நினைத்து அணுகுங்க. நினைச்சுக்கிட்டே நீங்க அணுகுங்க என்று நினைத்து அவருடைய வாழ்க்கையை நீங்க உரசி பார்த்தீங்கன்னு சொன்னா அவரு தான் பணக்காரரா இருந்தார், ஆல்ரெடி இருக்காரு. இது இந்த மாதிரி பணக்காரனா அவருக்கு இப்படி ஆரம்பிக்கிற யார் ஆரம்பிப்பா? சோத்துக்கு இல்லாதவன் ஆரம்பிப்பான், காசு பணம் பார்க்காதவன் ஆரம்பிப்பான், அல்ல ரொம்ப அந்த ஒரு நடுத்தரமா இருக்கிற வேண்டாம் இன்னும் கொஞ்சம் பணத்தை பெருக்கிறதுக்காக வேண்டி ஆதரிப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் பணத்திலேயே சின்ன பிள்ளை பருவம் வேண்டுமானால் ஆடு மேய்ச்சிருக்கிறாங்க. அதை சொல்றாங்க, நான் சிறு வயதுல ஆடு மேய்த்திருக்கிறேன், அற்பமான கூலி பெற்று ஆடு மேய்த்திருக்கிறேன்னு சொல்றாங்க. அவங்களுடைய 25ல இருந்து 40 வயசு வாழ்க்கையெல்லாம் அவர் எளிமையான வாழ்க்கையெல்லாம் கிடையாது. நல்ல லக்ஸரியான வாழ்க்கை, நல்ல சொகுசான நல்ல வசதியான வாழ்க்கை தான். அப்ப சொந்த உழைப்புல அவங்க வந்து பணம் திரட்டி நல்ல பணக்காரரா இருக்கிறாங்க. அப்ப நல்ல வசதி படைத்தவராக இருக்கக்கூடிய நிலையில் எந்த ஒரு இயக்கத்தையும் யாரும் ஆரம்பிக்க மாட்டாங்க. வசதி படைத்தவராக இருக்கிறவர் அப்படியே டெவலப் பண்ணி எதுல வசதி ஆனாரோ அதையே டெவலப் பண்ணிட்டு போயிருவார்லங்க. பெரிய வர்த்தக புள்ளியா இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வருவாரா? வரமாட்டார். அவர் பாட்டுக்கு அதை டெவலப் பண்ணிக்கிட்டு அப்படி எதுல இருந்து சம்பாதிச்சாரோ அதே வழியில போனா அவருக்கு இன்னும் நல்லா சம்பாதிக்க இயலும் அப்படிதான் நினைக்குவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய செல்வந்தரா இருக்கக்கூடிய நேரத்துல நான் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொன்னாங்க. சொல்லிட்டு சரி நீங்க நினைக்கலாம், பணங்காசு இருந்தா கூட பெருக்கிக்கிறதுக்கு செய்யலாம்ல. பணங்காசு வந்து லட்சம் வச்சுக்கிறவனுக்கு லட்சத்துல திருப்தி வரவா செய்யுது, கோடி வச்சுக்கிறவனுக்கு இன்னும் 100 கோடி கொடுத்தாலும் இன்னொரு 100 கோடி இருக்குதான்னு தான் கேட்பான். அப்ப பணங்காசு அவர் சம்பாதிக்க இல்லாட்டா கூட பெருக்கிக் கொள்வதற்காக வேண்டி இப்படி செய்யலாமே என்று கேட்டால் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்? பெருக்கிக் கொள்வதற்காக இப்படி நடத்தக்கூடியவர்கள் வந்து அதை வந்து பெரிய விலை தரக்கூடிய ஒரு கொள்கை அதுக்கு வழிமுறை எடுத்திருக்க மாட்டாங்க. இவர் எடுத்த கொள்கை இருக்கு பாருங்க, இவர் எடுத்த கொள்கைக்கு போட்டா அந்த சமுதாயம் டோட்டலா அப்படி எடுத்து நிற்கும், தனிச்சு நிற்பார் இவர். இவர் எந்த கொள்கையை மக்கள்கிட்ட வைக்கிறாரு?
இன்னும் உன்னோட உன் அப்பம்பாட்டம் பழக்கம் தப்பு, உன் வணக்கம் தப்பு, உன் வழிபாடு தப்பு, உன் சிந்தனை தப்பு, உன்னுடைய எல்லாமே தப்பு, உன்னுடைய கொடுக்கல் வாங்கல் தப்பு, உன்னுடைய வியாபாரம் தப்பு, உன்னுடைய பேச்சு தப்பு, உன்னுடைய பண்பாடு தப்புன்னு சொல்லி அந்த சமுதாயத்துல பல்லாண்டு காலமாக நிலவி வருகிற அவ்வளவும் தப்புன்னு சொல்லி ஒருத்தர் டிக்ளேர் பண்ணிட்டு தான் பணம் சம்பாதிப்பாரா? உசுரே போயிருமே இதுக்கு. அதாவது பணம் சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி உசுறு போயிருங்கிற ஒரு கொள்கையோ ஒருத்தர் தேர்ந்தெடுப்பாரு, அதை தேர்ந்தெடுக்கிறார். என்ன செஞ்சாரு? அகில உலகத்துக்கெல்லாம் ஒரு கடவுள் தான், மூட நம்பிக்கை இல்ல, புரோகிதம் இல்ல, கடவுள் இடைத்தரகர் இல்ல என்று சொல்லி உங்களுடைய முன்னோர்கள் அப்பன் பாட்டன்மார்கள் செஞ்சதெல்லாம் விட்டு ஒழியுங்கள் என்ற ஒரு கருத்தை அவர் கையில் எடுத்தார் பாருங்க. அந்த எடுத்த கொள்கையே சொல்லுது, இது பணம் சம்பாதிக்கிறதுக்குரிய கொள்கை இல்ல, ஆளையே காலி பண்ற கொள்கை. எந்த கொள்கை கையில் எடுக்கிறாரு? காலி பண்ற கொள்கை. காலி பண்ண முயற்சி பண்ணாங்க, காலி பண்ண முயற்சி பண்ணலையா? சொன்ன உடனேயே அடி. எங்க அடி? ஃபர்ஸ்ட் அடி குடும்பத்தில அடி. நான் ஏற்கனவே சொன்ன அந்த சம்பவம் இருக்குத, நீங்கள் பொய்யே சொன்னது இல்லையே, அந்த Hadhees இலே வருகிறது, பொய்யே சொன்னதில்லை, நீங்கள் பொய் சொல்லி நாங்கள் பார்த்ததில்லைங்கிறதுக்கு நபிகள் நான் சொல்றாங்க. அப்படியா, இந்த மலைக்கு பின்னாடி ஒரு படை வருகிறது என்று நான் சொன்னால் நீங்க நம்புவீர்கள் இல்லையா? அப்படியானால் இப்ப சொல்கிறேன், நீங்கள் இதுவரை வச்சுக்கிற கொள்கையெல்லாம் தப்பு, ஒரு இறைவனைத்தான் வணங்கணும், அதான் என் இறைவனிடமிருந்து எனக்கு செய்தி வருதுன்னு சொன்ன உடனே எதிர்ப்பு எங்க வருது தெரியுமா? குடும்பத்தாரை தானே கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. குடும்பத்துல உள்ள அபூ லஹப் என்ற நபிகள் நாயகத்துடைய பெரிய தந்தை, தகப்பனாருடைய சகோதரர், மண்ணை வாரி வீசி தப்பன் லக்க அலிஹாதா ஜமாத்தனா, நீ நாசமா போ, இதுக்கு தானே எங்களை கூப்பிட்ட. பாருங்க, மலைக்கு பின்னாடி படை வந்தால் நம்புவேன்னு சொன்னக்கூடியவர்கள், அவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தவங்க, அவங்களுடைய பாரம்பரிய பழக்க வழக்கம்லாம் தப்புன்றவன சொன்ன பதில் என்ன? இதுக்கு தான் தப்பன் லக்க சாயிரல் யௌம், காலமெல்லாம் உனக்கு நாசமே ஏற்படட்டும், அலிஹாதா ஜமாத்தனா, இதுக்கு தானே எங்களை கூப்பிட்டாய் என்று அபூ லஹப் நபிகள் நாயகத்தினுடைய பெரிய தகப்பனார் கேட்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அறிவிச்ச உடனே என்ன எதிர்ப்பு வருது பாருங்க. பெரிய தகப்பனார்ட்ட இருந்து நான் தான் எடுத்து வளர்ப்பேன் அவர் போட்டி போட்டார் என்றெல்லாம் சொல்லப்படுது. அந்த மாதிரியான பெரிய தந்தை உறவுடைய அபூ லஹப் என்பவர் எழுந்து நபிகள் நாயகத்தை நாசமா போன்னு சொல்லி மண்ணை வாரி தூற்றி கடைசி வரைக்கும் அவங்களை எதிர்ப்பதிலையும் ஒழிப்பதிலையும் துன்புறுத்துவதிலையும் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்களை சித்திரவதை பண்ணுவதிலையுமே தன் காலத்தை கழித்து அழிந்து போனான் அபூ லஹப். எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, நபிகள் நாயகம் சொன்ன அந்த கொள்கை இருக்கு பாருங்க, வெளிமக்கள் ஆதரவு ரெண்டாவது கிடக்கட்டும், குடும்பமே தனிமைப்பட்டு போகக்கூடிய டேஞ்சரான கொள்கை அது. அவங்க எடுத்து வச்ச அந்த கொள்கை இருக்கு பாருங்க, குடும்பமே எதிர். இப்படி இது விஷப்பரிச்சைன்னா இதாங்க.
பணக்காரனா ஆகுறதுக்கு தான் செஞ்சாருன்னு சொன்னா இது மாதிரி விஷப்பரீட்சை இல்லை. விஷப்பரீட்சை யாராவது பண்ணுவோமா? எதை வேண்டாலும் பரீட்சை பண்ணுவோங்க. விஷப்பரீட்சை பண்ண போயிருவோமே, இது சாவடிக்குமா சாவடிக்காதா, அதுக்கு பரீட்சை பண்ண மாட்டோம், சந்தேகம் தான் தூக்கி போட்டுருவோம். அப்ப விஷப்பரீட்சை யாருமே பண்ண மாட்டோம், மற்றதெல்லாம் பரீட்சை பண்ணுவோம். அது சின்ன சின்ன துன்பங்கள் தான் வரும். விஷப்பரீட்சை ஆளைய காலி பண்ணி போயிடும். இவர் அத்தனை பண்றாரு, பணக்காரன் அவருக்கு சாவ போகணும் யாராவது, அது அப்படி ஒரு வழியை தேர்ந்தெடுப்பாங்களா? இவர் என்ன தேர்ந்தெடுக்கிறாரு? அம்புட்டு பேரும் எல்லாம் எதுக்குற மாதிரி ஒரு வழியை கொண்டு வைக்கிறாரு. இதை சொன்னா ஒரு ஆள் ஆதரிக்காது, ஒரு ஆள் ஆதரிக்கல. ஆரம்பத்தில் அதான் நிலைமை, ஒருவர் கூட ஆதரிக்கல. அப்ப ஃபர்ஸ்ட் நீங்க கவனிக்க வேண்டியது, இந்த கொள்கையை சொல்லி சம்பாதிக்க இயலாதுங்க. சம்பாதிக்கிறதா இருந்தா அவனுக்கு லஞ்சம் வாங்கலாம், அவன் அப்படியே அவனுக்கு பங்கு வச்சுக்கலாம், மாதிரி ஒரு அதுக்கு ஒரு வேற மாதிரி டைப்ல இருக்கணும் அந்த கொள்கை. இப்படி கொள்கையா இருக்கக்கூடாது. நாலு பேரை அனுசரிச்சு பணக்காரனுக்கு தோதுவா, பணக்காரனை அதிகமா தாக்கி செல்வந்தர்களுக்கு அதிகமான அட்டாக் பண்ணக்கூடிய கொள்கையை தேர்ந்தெடுக்க முடியுமா? இதை நம்ம பார்க்கிறோம். அது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், சரி பணத்துக்கு தான் செஞ்சாருன்னு சொன்னா இருக்கிற பணத்தை காப்பாத்துவாங்களா இல்லையா? என்ன கதி, என்ன நடந்துச்சு? அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அறிவித்து பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்ச உடனேயே எதிர் வியாபாரம் பண்ண முடியல, ஒன்னும் போக முடியல, இதே பிரச்சாரம் பண்ண வேண்டியிருக்கு, அடி உத எல்லாம் வருது, இருக்கிற காசு கொஞ்சம் கொஞ்சமா அழியுது. சேமித்து வைத்ததெல்லாம் வாரி வாரி பாதிக்கப்பட்டவங்க அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கடைசி என்ன ஆச்சு தெரியுமா? சொந்த ஊரை விட்டு விரட்டப்படுறாங்க, கொல்றதுங்கிற அளவுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. அப்ப விரட்டுறது தான் அதுக்கு அர்த்தம். நபிகள் நாயகம் உயிரை காப்பாத்தினா போதுங்கிற அடிப்படையில இறைவன் கட்டளை பிரகாரம் மக்காவை விட்டு ஓடுறாங்க. எதை விட்டுட்டு ஓடுறாங்க? காசு பணத்துக்காக வேண்டி ஒரு இயக்கம் கட்டினவராக இருந்தா அது பறி போகுதுங்கிற அந்த நிலையில என்ன செஞ்சிருக்கனே, இந்தாப்பா நான் ஏதோ ஒரு பண்ணிவிட்டேன் விட்டுரு, நான் எங்க கொள்கையை விட்டு போடுறேன், இதோட என்ன இருக்க விடுன்னு சொல்லிருக்கா இல்லையா? அவர் 15 வருஷ காலமா கஷ்டப்பட்டு சம்பாதித்த அந்த சொத்து சுகங்களை எல்லாம் தூக்கி போட்டுட்டு அணிந்திருக்கிற ஆடையோட ஊரை விட்டு ஓட முன் வர்றார். பணம் சம்பாதிக்கவா? பணம் சம்பாதிக்கிறதுக்காக இதை கையில எடுத்தவரா இருந்தா விட்டுட்டு போய் இருக்கிறத விட்டுட்டு போவாரா? இருக்கிறத முதல்ல காப்பாத்தனே. அப்ப பணம் சம்பாதிக்கிறதுக்காக செய்தார் என்று சொன்னால் அவர் பணத்தை இழந்தார், எல்லாத்தையும் இழந்தார். இருக்கிற வீடு அவருக்கு சொந்தம் இல்லை, எடுத்துக்கிட்டாங்க. அவருடைய தொழில்துறை எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க, சொத்து பத்து எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அவர் எப்படி போறாரு? அவர் மட்டும் போறார். ஒரு தோழர் ரெண்டு ஒட்டகத்தை எடுத்துக்கொண்டு இதான் முதலீடா எடுத்துக்கொண்டு போனார்களே தவிர பாக்கி எல்லாத்தையும் இங்க விட்டுட்டு போயிட்டாங்க. அப்ப பணங்காசு வைத்திருந்த ஒரு மனிதர், சொகுசுக்கே வாழ்ந்து பழகின ஒரு மனிதர் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு அகதியாக இன்னொரு ஊருக்கு போக முன் வருகிறார். அவர்களுடைய விருப்பம் கூட என்னவா இருந்துச்சு? முகம்மதை விரட்டுறது அவங்களுடைய விருப்பமே கிடையாதுங்க. கொள்கையை விடுவதா விருப்பமா இருந்துச்சு.
அல்லாவே சொல்லி காட்டுறான், வத்து லவ் துதுஹினு ஃபயுதுஹினூன். முகமதே, அவர்கள் என்ன விரும்புகிறார்கள் தெரியுமா? உன்னை விரட்ட விரும்புறான், விரட்ட விரும்பல. நீ கொஞ்சம் வளைந்து கொடுத்தால் அவர்களும் வளைந்து கொடுக்க தயாரா இருக்கிறார்கள். அவன் எதிர்பார்த்தது என்ன? இவ்வளவு போர்ஸா என்ன பண்ணிக்கிற நீ, கொஞ்சம் அப்படி கொஞ்சம் முன்ன பின்ன சொல்லுவேன், கொஞ்சம் எங்களை பாதிக்காத வகையில கொஞ்சம் சொல்லுவேன், கொஞ்சம் கொஞ்சம் பழைய பழக்க வழக்கங்கள்ல ஒரு முக்கியமான சிலது அங்கீகரிச்சுக்குவேன், நீ என்ன டோட்டலா வந்து எங்களை மறுக்கிறியேன்னு சொல்லி தான் கேட்டாங்க. இது Quran சொல்லுது, வத்து லவ் துதுஹினு ஃபயுதுஹினூன். நீர் வந்து வளைந்து கொடுக்க பூசி மெழுக தயாராக இருந்தால் அவர்களும் அதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதுக்கு மாட்டேன்டாங்க நபிகள் நாயகம் அவர்கள். அந்த பூசி மொழுகிறது, வளைகிறது, நெளிகிறது, கொண்ட கொள்கையில வந்து என்னுடைய சுயநலத்துக்காக வேண்டி என்னைய காத்துக்கிறதுக்காக வேண்டி கொஞ்சத்தை விட்டு தருவது, பேசின பேச்சுக்கு மாத்தம் கிடையாது. என்ன சொன்னா என்ன அடிச்சாலும் உதைச்சாலும் கல்லை விட்டு பார்த்தாங்க, முள்ளை விட்டு பார்த்தாங்க, போற வழியில முள்ளை விட்டு எரிஞ்சாங்க, தோழர்களை துன்புறுத்தினாங்க. எந்த அளவுக்கு துன்புறுத்தினாங்க? தொழுது கொண்டிருக்கிறார்கள். காபாவுல போய் ஒட்டகத்தினுடைய மலக்குடலை சாணத்தை குடலோட தூக்கிட்டு வந்து நெற்றியை நிலத்தில் வைத்து சஜிதாவில் இருக்கும் பொழுது தலையில தூக்கி அதை வச்சாச்சு. ஒரு ஆட்டு குடலை தூக்கி நம்ம தலையில வச்சா கூட எந்திரிக்க முடியாது. அது மாதிரி ஒரு 20 மடங்கு இருக்கும் ஒட்டக குடல். அவ்வளவு பெரிய உருப்படியை கொண்டாந்து கழுத்துல தூக்கி போட்டா என்ன ஆகுறது? எழுந்திருக்க முடியாம கை கொட்டி சிரிக்கிறாங்க. பணம் சம்பாதிக்கிறவர் இப்படி ஒரு வழியை தான் இருப்பாரா? பணம் சம்பாதிக்கிறவர் இவ்வளவு ஒரு கேவலமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டும் கூட அதுல நிப்பாரா உறுதியா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசதியோடு இருந்து ஆரம்பிச்சாங்க பாருங்க. அதான் முக்கிய பிளஸ் பாயிண்ட். சாப்பாட்டுக்கு இல்லாம மட்டும் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்றாங்க இங்க. அவர் ஏதோ நோக்கம் செய்திருப்பார் சொல்லலாம். அவர் எல்லாம் இருந்துதான் இதை ஆரம்பிக்கிறார். வசதி வாய்ப்போடு அனுபவிச்சுக்கிட்டு தான் இந்த கஷ்டத்துக்கு எந்த அளவுக்கு கஷ்டம் தெரியுமா? இந்த ஒட்டக குடலை தூக்கி வச்சது மட்டுமில்ல, பல வருடங்களுக்கு அவர்களை ஊர் நீக்கம் செய்தார்கள். ஊர் நீக்கம்னா எந்த மாதிரி ஊர் நீக்கம்? ஊருக்குள்ளேயே உள்ள ஊர் நீக்கம் அல்ல. ஷுஅபே அபி தாலிப் என்ற ஒரு கணவாய் ஊருக்கு வெளியில ஒதுக்குப்புறமா அங்க கொண்டு போய் பல வருடங்கள் 3 ஆண்டுகள் தள்ளிட்டாங்க. எந்த தொடர்பு வச்சுக்கிற கூடாது, அதுக்குள்ள கெடன்ட்டாங்க. எதுக்கு? ஒரு 2 நாள் 3 நாள் போட்டோம்னா ஆள் வந்து ஒரு வழிக்கு வந்துருவாரு, சொத்து பத்தெல்லாம் கிடக்குது, ஆளை விடுங்கப்பா, இவ்வளவு சாப்பாடை பணத்தை வச்சுக்கிட்டு நான் போட்டு இங்க பாலைவனத்துல நான் போட்டீங்களேன்னு கேட்பாரு. பார்த்தாங்க. ஒரு நாள் 2 நாள் வருஷம் ஓடுது. அந்த இலதலை தான் உணவு. பணம் சம்பாதிக்கிற ஒரு